தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகர். comedy, குணச்சித்திர வேடங்கள் என எந்த வேடமாக இருந்தாலும் தன் நடிப்பு திறமையால் பாராட்டுக்களை பெற்றவர். பாரதி ராஜாவால் நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்டவர். ஒளிப்பதிவாளராக பல திரைப்படங்களில் பணியாற்றியவர். குறிப்பாக karuthamma திரைப்படத்தில் இவருடைய ஒளிப்பதிவு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. muthukku muthaga, களவாணி போன்ற திரைப்படங்களில் இவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. இதுபோன்று பல திரைப்படங்களில் தன் நடிப்பு முத்திரையை பதித்தவர் மாபெரும் நடிகர், ஒளிப்பதிவாளர் திரு இளவரசு அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் திரு இளவரசு அவர்கள் 1964ஆம் ஆண்டு மதுரை அருகில் மேலூரில் பிறந்தார். சினிமாவில் இயக்குனராகும் கனவோடு வந்த அவர் ஆரம்ப காலகட்டத்தில் Bharathiraja அவர்களுடைய படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு முதன் முதலாக ஒரு கைதியின் டைரி திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதேபோன்று 1985ஆம் ஆண்டு வெளியான muthal mariyathai திரைப்படத்திலும் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்தார். 1987இல் வெளிவந்த Bharathiraja இயக்கிய வேதம் புதிது திரைப்படத்திலும் சத்யராஜ் அவர்களுடன் ஒரு சிறிய பாத்திரத்திலும் நடித்திருந்தார். இவ்வாறு 80களில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்து வந்த அவர் தமிழ் சினிமாவில் ஒளிப்பதிவாளராக அவருடைய வாழ்க்கையை தொடங்கினார். பல திரைப்படங்களுக்கு அவர் ஒளிப்பதிவு செய்துள்ளார். 1994ஆம் ஆண்டு வெளிவந்த karuthamma, 1996ஆம் ஆண்டு வெளிவந்த சீமான் இயக்கிய பாஞ்சாலங்குறிச்சி, 1997ஆம் ஆண்டு வெளிவந்த பெரிய தம்பி, 1998ஆம் ஆண்டு வெளிவந்த நினைத்தேன் வந்தாய் என்ற விஜய் கதாநாயகனாக நடித்த திரைப்படம், பிரபு அவர்கள் நடித்து சீமான் இயக்கிய இனியவளே என்ற திரைப்படம், 1999ஆம் ஆண்டு மனம் விரும்புதே உன்னை என்ற திரைப்படம் போன்ற திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தார். இந்த மனம் விரும்புதே உன்னை திரைப்படத்தில் சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதையும் பெற்றார். 2000ஆம் ஆண்டு மீண்டும் சீமான் அவர்கள் இயக்கிய வீரநடை திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவு செய்தார். சபாஷ் என்ற திரைப்படம், ஏழையின் சிரிப்பில் ஆகிய திரைப்படங்களுக்கும் ஒளிப்பதிவு செய்தார். இவருடைய குரல் மிகவும் வித்தியாசமாக, ரொம்ப மென்மையாக, ரசிக்கும்படியாக இருக்கும். மதுரை வட்டார வழக்கில் தனித்துவம் வாய்ந்த குரலாக இருக்கும். அதனாலேயே சில பேருக்கு இவர் ஆரம்ப காலகட்டத்தில் டப்பிங் குரலும் கொடுத்துள்ளார். 1994ஆம் ஆண்டு வெளிவந்த Bharathiraja இயக்கிய karuthamma திரைப்படத்தில் பொன்வண்ணன் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரம் நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரத்துக்கு டப்பிங் குரல் கொடுத்திருந்தார். 1996ஆம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சி படத்தில் வில்லன் நடிகர் மகாநதி சங்கர் நடித்திருப்பார். அதில் இளவரசு அவர்கள்தான் டப்பிங் குரல் கொடுத்திருப்பார். தொடர்ந்து Bharathiraja அவர்கள் இயக்கிய பல திரைப்படங்கள், cheran அவர்கள் இயக்கிய பல திரைப்படங்களில் நடித்து வந்தார். அதாவது முதல் மரியாதை, இதய கோவில், கடலோர கவிதைகள், வேதம் புதிது, கொடி பறக்குது ஆகிய திரைப்படங்களை தொடர்ந்து நடித்து வந்தார். பசும்பொன் போன்ற திரைப்படங்களிலும் cheran அவருடைய பொற்காலம், வெற்றி கொடிகட்டு போன்ற திரைப்படங்களிலும் தொடர்ந்து நடித்து வந்தார். அதன் பிறகு சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்து வந்த அவருக்கு முழு நேர கதாபாத்திரமாக பல திரைப்படங்கள் அமைந்தது. ஹீரோக்கு தந்தையாக பல திரைப்படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். களவாணியில் விமல் அவர்களுக்கு தந்தையாக நடித்த அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதேபோன்று முத்துக்கு முத்தாக திரைப்படத்தில் பல பிள்ளைகளை பெற்ற தகப்பனின் வலியை தன் நடிப்பு மூலம் வெளிப்படுத்தியிருப்பார். அந்த திரைப்படத்தில் ஒரு தந்தையாக அனைவரின் மனங்களையும் வென்றார். குணச்சித்திரம் வேடங்களிலும் கலக்கிய அவர் காமெடியிலும் விட்டு வைக்கவில்லை. காமெடி கதாபாத்திரங்களிலும் கலக்கியிருப்பார். குறிப்பாக 23ஆம் புலிகேசி திரைப்படத்தில் வடிவேலு அவர்களுடன் அவர் மங்கினி அமைச்சர் என்ற கதாபாத்திரத்தில் அவர் வடிவேலை நக்கலாக கலாய்ப்பதும் அவருடன் சேர்ந்து அவர் செய்த நகைச்சுவை எத்தனை முறை பார்த்தாலும் மக்களுக்கு சலிப்பதில்லை. இதேபோன்று kalakalapu திரைப்படத்திலும் காமெடியில் தனி முத்திரை பதித்திருப்பார். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் திறம்பட நடிக்கக்கூடியவர். காமெடி கதாபாத்திரம் கொடுத்தாலும் அருமையாக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு காமெடி செய்யக்கூடியவர் மாபெரும் நடிகர் திரு இளவரசு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1985ஆம் ஆண்டு முதல் மரியாதை, இதய கோவில், 1986ஆம் ஆண்டு கடலோர கவிதைகள், 1987ஆம் ஆண்டு வேதம் புதிது, 1988ஆம் ஆண்டு கொடி பறக்குது, 1990ஆம் ஆண்டு சந்தன காற்று, 1994ஆம் ஆண்டு ராவணன், 95ஆம் ஆண்டு பசும்பொன், 1997ஆம் ஆண்டு பொற்காலம், 2000ஆம் ஆண்டு வெற்றி கொடிகட்டு, சபாஷ், 2001ஆம் ஆண்டு குட்டி, பூவெல்லாம் உன்வாசம், பாண்டவர் பூமி, தவசி, ஷாஜஹான், 2002ஆம் ஆண்டு அஜித் அவர்கள் நடித்த ரெட், மிதுனம், சூர்யா நடித்த ஸ்ரீ, மம்முட்டி அவர்கள் நடித்த கார்மேகம், முரளி நடித்த சுந்தரா டிராவல்ஸ் மற்றும் மாறன், யூனிவர்சிட்டி, பகவதி, ரமணா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு அன்பே சிவம், பல்லவன், காதல் சடுகுடு, புதிய கீதை, சாமி, ஜெயம், ஈரநிலம், பாய்ஸ், திருடா திருடி, ஆஞ்சநேயா, நாம் உன்னை சரணடைந்தேன், பீஷ்மர், சிந்தாமல் சிதறாமல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு வர்ணஜாலம், ஆட்டோகிராப், குத்து, ஜனா, ஒலிபெருக்கி, மதுரை, கண்களால் கைது செய், கிரி, நிறைஞ்ச மனசு, அட்டகாசம், சத்ரபதி, மகா நடிகன், ஏய், ஜெயசூர்யா, மீசை மாதவன், கோமதி நாயகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு அயோத்தி, ஜி, காதல் எஃப்எம், குருதேவா, செவ்வேல், ஒரு நாள் ஒரு கனவு, மஜா, சாணக்கியா, தவமாய் தவமிருந்து படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு கலாப காதலன், தம்பி, குஸ்தி, ஒரு காதல் செய்வீர், சுதேசி, டான் சேரா, இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, செங்காத்து, திருவிளையாடல் ஆரம்பம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு அகரம், திருமகன், கூடல் நகர், chennai 28, பெரியார், சிவாஜி, துள்ளல், சீனா தானா 001, நம் நாடு, பசுபதி, ராசாக்கா பாளையம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு பிரிவோம் சந்திப்போம், வாழ்த்துக்கள், தங்கம், வம்புச்சண்டை, அறை எண் 305இல் கடவுள், குருவி, பாண்டி, காத்தவராயன், தனம், சிலம்பாட்டம், பஞ்சாமிர்தம் போன்ற படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு காதல்னா சும்மா இல்லை, 1977, Mayandi kudumpathar, எங்கள் ஆசான், பொக்கிஷம், கந்தசாமி, மதுரை சம்பவம், நினைத்தாலே இனிக்கும், சொல்ல சொல்ல இனிக்கும், ஆறுமுகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு ரெட்டைச்சுழி, சுறா, கோரிப்பாளையம், இரும்பு கொட்டை முரட்டு சிங்கம், மாஞ்சாவேலு, மிளகா, களவாணி ஆகிய படங்களிலும், 2011ஆம் ஆண்டு இளைஞன், சீடன், பவானி, முத்துக்கு முத்தாக, பிள்ளையார் தெரு கடைசி வீடு, முதல் இடம், புலி வேஷம், சதுரங்கம், அடுத்தது, வேலாயுதம், 7 AM இரவு, மருதவேலு போன்ற படங்களில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு கொண்டான் கொடுத்தான், kalakalapu, மனங்கொத்தி பறவை, பில்லா 2, ஏதோ செய்தாய் என்னை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு தில்லுமுள்ளு, மத்தாப்பு, யா யா, ஜன்னல் ஓரம், சந்தமாமா, பட்டம் கம்பம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு வீரம், சதுரங்க வேட்டை, பப்பாளி, பட்டைய கிளப்பணும் பாண்டியா, லிங்கா ஆகிய படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு கில்லாடி, என் வழி தனி வழி, ராஜதந்திரம், இடம் பொருள் ஏவல், 36 வயதினிலே, பாபநாசம், மாங்கா, ஜிப்பா ஜிமிக்கி, ஆரண்யம் ஆகிய படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு நவரச திலகம், வெற்றிவேல், கோட்டு, உச்சத்தில் சிவா, கல்லாட்டம், மீன் குழம்பும் மண்பானையும், chennai 28 பார்ட் 2 ஆகிய படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு கனவு வாரியம், சங்கிலி புங்கிலி கதவத்துற, ஆயிரத்தில் இருவர், மாய நதி ஆகிய படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு கடைக்குட்டி சிங்கம், கண்ணக்கோள், அழகு மகன், ஆண் தேவதை, ஜருகண்டி, கனா ஆகிய படங்களிலும், 2019ஆம் ஆண்டு நட்புனா என்னான்னு தெரியுமா, NGK, Kalavani 2, sixer, Mahamuni, தம்பி ஆகிய படங்களிலும், 2021ஆம் ஆண்டு களத்தில் சந்திப்போம், டாக்டர், ஜெய்பீம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2022ஆம் ஆண்டு Nayi sekar, அன்புள்ள கில்லி, எதற்கும் துணிந்தவன், மாறன், ஜனகணமன, விசித்திரன், நெஞ்சுக்கு நீதி, விருமன், சர்தார், டிஎஸ்பி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு Vaathi, Viduthalai part 1, Rudran, Raavana Kottam, parking, Jigarthanda XXX, குயிக்கோ ஆகிய திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். 2022ஆம் ஆண்டு ஆனந்த ராகம் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்திருந்தார். இது சன் டிவியில் ஒளிபரப்பானது. இவ்வாறு தமிழ் சினிமாவில் நடிகர், ஒளிப்பதிவாளர் என பன்முக திறமையோடு தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் கலைஞர் இளவரசு அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.